பூவை பறிச்சாச்சு. வாங்க நம்ம போய் இப்போ சூப்பரான முருங்கை பூ டீ போட்டு குடிச்சிட்டு ஒரு முருங்கைப்பூவில் என்ன சமைக்கலான்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஓகே, முருங்கைக்கீரை பூ. இப்போ முருங்கைப்பூ பறிச்சுக்கலாமா? பறித்து காலையில் நம்ம வெறும் வயிற்றுல டீ போட்டு கொஞ்சோண்டு குடித்தோம்னா ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போ நான் அதனால் இந்த பூவை வந்து பறிச்சுக்கிட்டு இருக்கேன். முருங்கைப்பூ டீ யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஒரு மருத்துவ குணம் கொண்ட டீ தான் போட போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முருங்கைப்பூ டீ வந்து பாருங்க, முருங்கைப்பூ டீ போட்டு உங்களுக்கு எப்படி டீ போட்டு குடிக்கிறது, இதில் என்னென்ன மருத்துவங்கள் இருக்குது. நிறையா பேர் வந்து சுகருக்கு கூட இந்த முருங்கைப்பூ டீ குடிப்பாங்க. முருங்கைப்பூ சமையல் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். பொடி பண்ணுறது வந்து இதை காய வச்சு நல்லா வெயில்லையே இல்லாமல் நிழல்லையே காய வச்சு பொடியெல்லாம் பண்ணி அப்படியே போட்டு குடிப்பாங்க. ரொம்ப மருத்துவ குணம் கொண்டதுன்ட்டு. அதுக்காக நான் வந்து முருங்கைப்பூ டீ தான் போட போகிறேன். காலையில் டீ போட்டு குடிச்சிட்டு உங்கள்கிட்ட நான் டீயை காட்டுறேன். வாங்க இப்போ நம்ம டீ போடுறது எப்படின்னு பார்க்கலாம். இந்த முருங்கைப்பூவை பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னா, முருங்கைப்பூவில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், அம்மாவும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே,
வீடியோ போட்டுருக்கீங்க, அந்த பிள்ளை கற்றுக்கிட்டு ரொம்ப தப்பு வைக்க.
பூவை வந்து முருங்கைப்பூவை வந்து கொட்டிக்கிறோம். இது போல் முருங்கைப்பூ டீ போட்டு நம்ம குடித்தோம் அப்படின்னா சுகருக்கு ரொம்ப நல்லது, நிறைய ஒரு மருத்துவ குணம் கொண்டது. அதுக்காக தான் நான் அக்கா வீட்டில் மாடியில் வந்து பார்த்தேன், தலை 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 தலைன்னு இருந்துச்சு. பூவை பார்க்கும்போதே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கேளு.
என்ன முருங்கைப்பூ சூப் போடுறியா பாக்கியம்?
சூப்பு போடலக்கா, டீ போட்டுக்கிட்டு இருக்கேக்கா. முருங்கைப்பூவில் டீ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஆ, என்னென்ன போடுவ?
தண்ணியை காய வச்சு நம்மளுக்கு எத்தனை டம்ளரு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை வச்சுக்கிறணும்.
ம்
இப்போ பூ நல்லா அந்த காம்பெல்லாம் எடுத்துட்டு பூவை ஆஞ்சி வச்சுக்கிட்டேன்.
ம்
அப்படியே நம்ம கொதிக்க விட்டு தேவைன்னா நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுக்கலாம், இல்லைன்னா வெல்லம் போட்டுக்கலாம், ஜீனி கூட போட்டுக்கலாம் கொஞ்சமாக.
ம் ஆ சரி. ஆ, நாட்டு சர்க்கரை போட்டுக்க இருக்கு.
வடிகட்டி நாட்டு சர்க்கரையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கிறணும்.
ஆ
அந்த பூவையும் நம்ம சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பூ சாப்பிடும்போது.
ஆ ஆ ஆ
அதுக்காக தாக்கா முருங்கைப்பூவில் வந்து டீ போட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம், நல்லா சத்து கூட. ஆ, முருங்கைப்பூ.
ஆமாக்கா, நல்ல சத்து.
சரி,
போடு. இப்போ நாட்டு சர்க்கரை வந்து போட்டுக்கலாம். அதுக்காக நான் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன்.
போதுமா?
போதும் போதும்க்கா, கம்மியாகவே போடு.
இந்த டீ வந்து ரொம்பவே ஒரு பயனுள்ள டீ தான். நீங்களும் முருங்கைப்பூ வந்து சாதாரணமாக நம்ம வீட்டுகளில் வந்து ஒவ்வொரு மரமும் வைப்போம். ஒரு குச்சியை நட்டு வச்சாலே அது பொழைச்சிக்கும். அதுலேருந்து வர்ற கீரையை நம்ம பயன்படுத்திக்கலாம், அந்த பூவை பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து நான் இந்த டீயில் வந்து இந்த பூவெல்லாம் வந்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
பட்டு போச்சு அப்படியே.
இப்போ நல்லா வெந்துருச்சு. வேகும்போதே வாசம் எப்படி வருது பாருங்கள். இந்த பூவை நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். வடிகட்டிக்கலாம். இப்போ வந்து முருங்கைப்பூ டீ வடிகட்டுறோம் பாருங்கள்.
என்னடா செல்ல டாக்டர் குளிச்சுட்டு போவேன், கிளம்புங்க. என்ன செல்ல நோண்டிக்கிட்டே இருக்கிறேன்.
இந்த பூவையும் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
செல்ல கொடு, டாக்டர் கொடு, போ.
இருங்க.
என்ன இருங்க இருங்க, என்னடா பண்ற?
பூ ஆறட்டும் ஒரு தட்டில் கொட்டி வை.
நான் வரல.
என்னது?
நான் வரல.
ஆ
ஆற விட்டு பூவை சாப்பிட்டுக்கலாம். வாசம் எப்படி வருது பார்த்தியாக்கா? முருங்கைப்பூ வாசம்.
வாசம் நல்லா வாசமாக இருக்குது.
ஆ,
உடம்புக்கு நல்லது, சுகருக்கெல்லாம் நல்லது, ரொம்ப நல்லது அது.
முருங்கைப்பூ வந்து நம்ம வாரம் 2 முறை இப்படி எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்க, ஆஸ்பத்திரிக்கு போய் மருந்து மாத்திரை சாப்பிட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது.
ஆ ரைட்டு, நல்ல விஷயம். நம்ம செடியில் இருக்குது, நம்ம மரத்தில் இருக்குது, பிடிங்கி போட்டுக்க வேண்டியது.
ஆமாம்,
ஆனால் இல்லாதவங்க தான் பாவம், என்ன செய்வாங்க, யார்கிட்ட போய் கேட்பாங்க?
டவுனில் இருக்கிறவங்க முருங்கைப்பூவெலாம் கிடைக்காம ரொம்பவே இது பண்ணுறாங்க.
ஆ
நம்மளுக்கு இங்கே நம்ம வீட்டிலே இருக்கிறதுனால நம்ம ஒடிச்சு முருங்கைப்பூ டீ போட்டிருக்கோம்.
ஆமாம், ரெண்டு மரம் இருந்துச்சு பாக்கியம். இது மாதிரி இந்த ஓடை கட்டுறவங்க வந்தாங்க பூரா ரெண்டு மரத்தில் ஒரு மரத்தை பிடுங்கி போட்டு போயிட்டு.
ஆ ஆ இப்போ இந்த பூவெல்லாம் நம்ம சாப்பிடும்போது இதுவும் வேஸ்ட்டு கிடையாது, இதையும் சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால இதையும் சாப்பிட்லாம். இப்போ வாங்க நம்ம முருங்கைப்பூ டீ குடிக்கலாம். இப்போ முருங்கைப்பூ டீ சாப்பிட்ற பாருங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது.
வா, காது போட்டு.
நம்ம வேலையை கெடுக்குறாங்க.
நாட்டு சர்க்கரை போட்டு
அவா காது போட்டு தாத்தா இந்த ட்ரெஸ் போட போறோம் தாத்தா.
ஏதாவது போட்டுக்க, கிளம்பு. முதல்ல குளிச்சுட்டு வா முதல்ல, அப்புறம் போட்டுக்கலாம் போ.
ரொம்ப ஒரு மருத்துவ குணம் கொண்டது தான்.
அப்புறம் எடுத்துக்கலாம் போ.
நீங்களும் முருங்கைப்பூ கிடச்சா விட்டுறாதீங்க.
ஆமாம், விட்டுறாங்க.
முருங்கை நாங்களாம் நிறையா மரம் இருக்கும்போது காற்றுல சாஞ்சு விழுந்துருச்சு.
எடுக்காதீங்க.
விழுகவும் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் என்ன செய்கிறது,
போடலான்னு நினச்சேன்.
ஆ
இப்போ அக்கா வீட்டுக்கு வந்து பார்த்தோன்னே அந்த பூவை பார்த்தோன்னே எனக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக போச்சு. அதனால தான் இப்போ முருங்கைப்பூவில் நான் டீ போட்டிருக்கேன்.
90ஆ? ஏன்டா 90 பெருசாக இருக்கு? ஏன் சைஸ்டா அது?
90 தான் எனக்கு ஃபஸ்ட்டு.
ஏய், ஏன் சைஸ்டா?
உண்மையிலே தான் 90 எனக்கு தான்.
வந்தா
இது இருங்க இருங்க ஒரு நிமிஷம்.
வந்தாதானே
ஓகே பாய்.
இந்த பக்கம் இல்லை, வேற எந்த பக்கம் இல்லை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதே வச்சுக்கோங்க.
பாய். மறக்காமல் லைக் கொடுத்துருங்க.
90 வாங்கி கொடுத்தான் சட்டியை. நானும் கொடுத்த மாதிரி வாங்கினேன்.
அந்த செட்டி
முருங்கைப்பூ சாப்பிடுவோமா?
ஆ ஆ
அது பனியன்
பாருங்க,
நீங்க வாங்கி கொடுத்தீங்களே எஸ்கேஎஸ் இதோ இருக்கு பாருங்க.
எஸ்கேசி எஸ்கேசியா?
நல்லா மென்று சுவைச்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அங்கே என்ன பண்ணுறீங்களா?
வீட்டுக்கு வரட்டும், மடார் மடார்னு மண்டையிலே கொடுத்துரும். இதுல வேற அவன் பேரன் வரட்டும் இருடி. அவன் பேரனை விட்டு இந்த யூடியூப் அடிக்க சொல்றேன்.
நல்ல வாசம்.
தாத்தா போனோடனே கடையில தம்பி உனக்குலாம் 70 சைஸ் தான்டா அப்படி இருக்குன்னாங்க.
ம்.
கடைசியில் பார்த்தா 70 போட்டு பார்த்தா 70 சின்னதாக இருக்குது. அப்புறம் 80 கொடுத்தாரு. 85 கொடுத்தாரு. அப்புறம் பார்த்தா அதுவும் பத்தலை உனக்கு. அப்புறம் தான் 90 கொடுத்தாரு.
இப்போ முருங்கைக்கீரையை நம்ம உருவிக்கிறோம். நல்லா குச்சியெல்லாம் எடுத்துட்டு உருவிக்கிறோம். இந்த குச்சியெல்லாம் கூட கொதிக்க வச்சு கொஞ்சோண்டு சின்ன ஜீரகம் போட்டு வடிகட்டி, மிளகுத்தூள் கொஞ்சம் 2 பூண்டை போட்டு வடிகட்டி குடித்தோம்னா முதுகில் வந்து அந்த நரம்பு வலிக்கெல்லாம் வந்து ரொம்பவே நல்லது.
அவா உங்க செல்லு கேட்டாங்க வெளியில.
தண்டு வளத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இப்போ முருங்கைக்கீரையை நல்லா நம்ம உருவிக்கிட்டோம். முருங்கைக்கீரையும் வந்து சமைக்கிறப்ப ரொம்பவே ஹெல்த்தியானது. நம்ம முருங்கைக்கீரை பொரியல் பண்ணலாம். முருங்கைக்கீரையெல்லாம் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது நம்மளுக்கு. சாம்பார் வைக்கலாம், முருங்கைக்கீரை சூப்பு வைக்கலாம். வேர்க்கடலையும் தேங்காய் நம்ம கீரையும் பொரியல் பண்ணி சாப்பிட்டோம்னாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி அப்புறம் முருங்கைக்கீரையும் முட்டையும் போட்டு கூட பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அது மாதிரி முருங்கைக்கீரை கிடச்சா நீங்கள் விட்டுறாதீங்க. முருங்கைக்கீரையில் அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான உணவு முருங்கைக்கீரை. மெயினாக சுகருக்கு டெய்லி ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை நம்ம முருங்கைக்கீரை எடுத்து சாப்பிட்றது சுகருக்கு அவ்வளோ நல்லது. ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோவை தொடர்ந்து கட் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.
நீங்க வாங்கி.